அனைவருக்கும் வணக்கம். சனி பகவான் சூரிய குடும்பத்தில் மிகவும் செல்வாக்கு மிக்க கிரகங்களில் ஒன்றாகும். மேலும் மக்களுக்கு அவர்களின் செயல்களுக்கு ஏற்ற பலன்களை வழங்குபவராக சனி பகவான் உள்ளார். வரும் மார்ச் மாதத்தில் சனி பெயர்ச்சி தொழில், நிதி, உடல் நலம் மற்றும் தொழில் வாழ்க்கை போன்ற துறைகளில் மாற்றங்களை கொண்டு வருகிறது. இந்த ஆண்டு சனி பெயர்ச்சி மற்றும் சூரிய கிரகணத்தால் அதிர்ஷ்டமடையப் போகும் ராசிகள் என்னென்ன என்று இப்போது பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. இந்த ஆண்டு மார்ச் மாதத்தில் சனி பெயர்ச்சி மற்றும் சூரிய கிரகணத்தின் கலவையானது மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமான பலன்களை அளிக்கப் போகிறது. இந்த காலகட்டத்தில் அவர்கள் பெரும் நிதி ஆதாயங்களை எதிர்பார்க்கலாம் மற்றும் அவர்களின் முதலீடுகள் பெரும் லாபத்தை தரும். இந்த சனி பெயர்ச்சி மற்றும் சூரிய கிரகணத்தின் போது வியாபாரிகளுக்கு திடீர் பண ஆதாயங்கள் கிடைக்கும். பணியில் இருப்பவர்கள் முக்கியமான வேலைகளை வெற்றிகரமாக செய்து முடிப்பதோடு அவர்களின் கடின உழைப்பால் பதவி உயர்வையும் அடையலாம். மாணவர்களுக்கு போட்டித் தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களை பெற இது சிறந்த வாய்ப்பாக இருக்கும். அவர்களின் கடந்த கால நற்செயல்கள் இப்போது நல்ல பலன்களை கொடுக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல தொடக்கத்தை அளிக்கப் போகிறது. உங்களின் தடைப்பட்ட பணிகள் அனைத்தையும் சரியாக முடிக்க இதுவே சரியான நேரம். வியாபாரிகள் தங்கள் வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் மற்றும் வெவ்வேறு ஒப்பந்தங்களிலிருந்து பெரும் லாபத்தை ஈட்டலாம். எதிர்காலத்தை பாதுகாக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பை பெறலாம். தனுசு ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கை துணையின் ஆதரவை எதிர்பார்க்கலாம் மற்றும் தங்கள் துணையுடன் நேரத்தை செலவிடலாம். அவர்களின் உறவுகள் நிலையானதாக இருக்கும் மற்றும் அவர்களுக்குள் ஏற்படும் கருத்து வேறுபாடுகளை விரைவில் சமாளிக்கலாம். கூட்டு வியாபாரத்தில் இருப்பவர்கள் அவர்களுக்குள் ஏற்படும் பிரச்சனைகளை எளிதில் தீர்க்க முடியும். மகர ராசிக்காரர்களுக்கு சனிப்பெயர்ச்சி மற்றும் சூரிய கிரகணம் மிகவும் சாதகமான பலன்களை அளிக்கும். மூதாதையர் சொத்து தொடர்பான பிரச்சனைகள் இப்போது தீர்க்கப்பட்டு அவர்களுக்கு இப்போது லாபத்தை கொடுக்கும். வேலையில் இருக்கும் மகர ராசிக்காரர்கள் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வார்கள் மற்றும் அவர்களின் கடின உழைப்பால் சிறந்த பலன்களை எதிர்பார்க்கலாம். அவர்களின் நிதிநிலை அவர்களுடைய அனைத்து நிதி சிக்கல்களையும் தீர்க்கும். சமூகத்தில் அவர்களின் மரியாதை அதிகரிக்க வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை தேடுபவர்கள் இந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு பொருத்தமான வேலையை பெறலாம். ஆன்மீகம் சார்ந்த பணிகளில் அவர்களின் ஆர்வம் அதிகரிக்கும். இதனால் வாழ்க்கையில் அமைதி திரும்பும். நலமாக வாழ்வீர்கள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.